ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன தான் சூதானமாக இருந்தாலும் நவம்பர், டிசம்பர், ஜனவரி, ஃபெப்ரவரி இந்த நாலு மாதம் எப்படினாலும் நமக்கு சளி இருமல் பிடிச்சிரும். நான் அந்த அதுக்கிடையில் குளிர் தண்ணி குடிச்சிட்டேன், அதனால் எனக்கு ரொம்பவே சளி பிடிச்சிருச்சு. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா காலை ஃபுட்டு நமக்கு சாப்பிடவே தோணாது. அதனால் வந்து நான் அப்போ மாப்பிள்ளை சம்பா ரைஸ் வந்து உங்களுக்கு நான் பொடிச்சு வச்சுருக்கேன் ஆல்ரெடி. இது பார்த்திங்கன்னா தெரியும், மாப்பிள்ளை சம்பா ரைஸு. மாப்பிள்ளை சம்பா ரைஸ் மட்டும் தான் பொடிச்சு வச்சுருக்கேன் இந்த டப்பா நிறையா. இப்போ என்னென்னா மாப்பிள்ளை சம்பா சூப்பு வச்சிடலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு துண்டு இஞ்சி, இந்த மஞ்சள் பொடி, இந்த ரெண்டுமே, அதாவது மிளகு சீரகம் ரெண்டுமே கலந்து ஒரு ஒரு ஸ்பூன் இருக்குது இந்த ஸ்பூனில். அப்புறம் இதில் வந்து புதினா, கொ கொத்தமல்லி, கருவேப்பிலை கொஞ்சம் போல் எடுத்திருக்கேன். இப்படி உயரமான குண்டா எடுத்துக்கோங்க. இந்த உயரமான குண்டா தான் கரெக்டு. ஏன்னா நம்ம இந்த பொடி போட்டு கலக்கும்போது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பொங்கும். அதனால் இப்போ நான் பாருங்கள், ஒரே இதில் வந்து ஒரே ஒரு ஸ்பூனு ஒரு ஸ்பூனு வந்து இதில் போட்டுக்கிறேன் இந்த உயரமான குண்டாவில். இந்த டம்ளர் எதுக்கு வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால், இந்த டம்ளரில் வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா இது சூப்பு மாதிரி தான் வைக்க போகிறோம் நம்ம, ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணணும்னா இந்த கலவை எல்லாமே இதில் போட்டுக்கலாம். இங்க பாருங்க, இந்த மஞ்சள் பொடி எல்லாமே போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாத்தையுமே போட்டுட்டு கிரைண்ட் பண்ணிடலாம். இப்போ கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடுறேன்.
இப்போ அந்த பேஸ்ட்டை வந்து இந்த நல்லெண்ணெயில் போட்டு நல்லா கொஞ்சம் குறுக்குன மாதிரி அந்த பச்சை வாசமெல்லாம் போகிற அளவுக்கு, பச்சை வாசம் கண்டிப்பாக போயிடணும். அதனால தான் நான் மஞ்சள் பொடியுமே இதுலேயே போட்டேன். ஏன்னா மஞ்சள் பொடியை தனியாக அந்த தண்ணியில் போடும்போது மஞ்சள் பொடி வாசம் அடிக்கக்கூடாதுல்ல, அதனால தான் மஞ்சள் பொடி இதுலேயே போட்டுட்டேன். போட்டு நல்லா குறுக்கிடுங்க. இந்த மாதிரி நல்லா குறுகிடுச்சு. இப்போ த எண்ணெயெல்லாம் நல்லா திரண்டு வருது. அப்போ வந்து நம்ம இந்த மாப்பிள்ளை சம்பா இது ஒரு டம்ளர் அளவுக்கு தான் நான் செய்கிறேன். ஏன்னா நான் மட்டும் தான் சாப்பிட போகிறேன், அதனால் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் செய்கிறேன். இப்போ வந்து இது பார்க்குறதுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அது நம்ம ஒரு ஸ்பூன் பவுட்ரு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா எனக்கு வீடியோ எடுத்து தர்றதுக்கெல்லாம் ஆள் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நானாக எடுக்கிறது தான் இதெல்லாம். ஓகே, இப்போ இது வந்து உங்களுக்கு நீங்கள் சௌரியம் இல்லாட்டி இதுலேயே ஊற்றிக்கலாம். இந்த நம்ம குறுக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இப்போ பாருங்கள் கலர் எப்படி இருக்குது, கலர் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இது நல்லா குறுகி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு, இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். ஒரு டம்ளர் வரும்போது பார்த்தீங்கன்னா சூப்பர். உப்பு போடணும், உப்பு போட மறந்துடாதீங்க. நான் உப்பு போடல, உப்பு போட்டுக்கிறேன். கொதிக்கிறது பார்த்தீங்களா, இந்த கொதிக்கிறது நல்லா ஃபுல்லாக இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்துருச்சு. இதுவே வந்து.